அனைவருக்கும் வணக்கம். நாளை நாட்கள் மார்ச் மாதம் 25ஆம் தேதி நாளை நாட்கள் சந்திர கிரகணத்தை முன்னிட்டு என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்யவே கூடாது என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு சந்திர கிரகணம் பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாளை நாட்கள் இந்த ஆண்டில் முதல் சந்திர கிரகணம். என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது தற்போது பார்க்கலாம். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி நேர்கோட்டிற்கும் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது தற்போது மீனராசியில் நிழல் கிரகணமாக ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்க உள்ள நிலையில் அவர்களுக்கு நேர் எதிரே சப்தம ஸ்தானத்தில் கன்னிராசியில் கேதுவுடன் சந்திரனும் சேர உள்ளனர். இதனால் சந்திரகிரகணம் ஏற்படுகிறது. இந்த வகையில் மார்ச் மாதம் 25ஆம் தேதி நாளை நாட்கள் திங்கட்கிழமை சந்திர கிரகணம் நிகழ்வு ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் நிகழ்வானது காலை 10:23 தொடங்கி மாலை 4:39 முடிவடைகிறது. இந்த நேரப்படி இந்த சந்திர கிரகணமானது பகல் பொழுதில் ஏற்படுவதால் இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்த சந்திர கிரகணமானது கிழக்கு ஆசியா, தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம் மற்றும் தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதியில் பார்க்க முடியும். சந்திர கிரகணத்தின் போது என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது தற்போது பார்க்கலாம். சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைப்பதும் சாப்பிடுவதும் தவிர்க்க வேண்டும். கிரகணம் தொடங்கியதற்கு 2 மணி நேரம் முன்பாகவே எந்தவித உணவையும் உட்கொள்ளக்கூடாது. உணவுகளில் தர்ப்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது நவகிரக தூதியை பாராயணம் செய்ய வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது துதியையும் பாராயணம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டனர். கிரகண காலத்தில் தெய்வ சிலை தொடவே கூடாது. கோவிலுக்குள் நுழையவே கூடாது. செய்து வைத்திருக்கும் உணவுகளில் தர்ப்பை அருகம்புல்லினை போட்டு வைக்க வேண்டும். கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக சந்திரகிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லவே கூடாது. அடுத்தபடியாக சந்திர கிரகணத்தின் போது என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பது தற்போது பார்க்கலாம். சந்திர கிரகணத்தின் போது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது கடவுள் வழிபாடு செய்வதை தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மந்திரங்கள் தெரியாவிட்டாலும் ஸ்ரீராம ஜெய, ஓம் நமசிவாய போன்ற எளிமையான மந்திரங்களை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். சந்திர கிரகணம் முடிவடைந்தவுடன் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும். கிரகணத்தின் போது செய்யும் காரியங்கள் பல மடங்கு உயரும் என்பதால் நாம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம் உடம்பில் இருக்கும் உணவு பல மடங்கு இருப்பது போல் இருப்பதால் அதை செரிப்பதற்கான செயல்பாடு வயிற்றுக்கு இருக்காது. இதனால் உடலுக்கு தேவையற்ற ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் இந்த கிரகணத்தின் போது அனைவரும் உட்கொள்ள வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.